கோவை திருப்பூர் மாவட்டம் கருவம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பார்த்திபன். இவர் திருப்பூர் மாவட்டத்தில் தனியார் கம்பெனி ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்திருந்தார். அப்போது அவர் திடீரென கோவை பீளமேடு போக்குவரத்து பெண் காவலர் மீது குற்றம் சாட்டி கண்டன முழக்கங்களை எழுப்பினார். இதுகுறித்து பார்த்திபன் கூறுகையில், தான் வேலை பார்க்கும் அதே கம்பெனியில் லெனின் என்பவர் கேண்டீன் குத்தகைக்கு எடுத்து நடத்தி வருவதாகவும், லெனினின் மனைவி அமிர்தவள்ளி கோவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருவதாக அறிமுகமானார்கள் என்றார். தொடர்ந்து சைபர் கிரைம் மூலமாக ஆன்லைன் கேண்டீன் கொண்டு வரப்போவதாகவும் அதற்கு தேவைப்படும் பணத்தை கடனாக கேட்டதாக தெரிவித்த அவர், காவல்துறையை சேர்ந்தவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் கடந்த ஜூலை மாதம் 10,30,000 ரூபாயை ஆன்லைன் மூலமாக அனுப்பிய நிலையில் அதில் 8,90,000 ரூபாயை கடந்த 18 மாதங்களாக திருப்பி தராமல் ஏமாற்றி வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து இது சம்பந்தமாக விசாரித்த போதுதான் அமிர்தவள்ளி பீளமேடு காவல் நிலையத்தில் போக்குவரத்து காவலராக பணியாற்றி வந்தது தெரிய வந்ததாகவும், அப்பொழுது பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்த பொழுது பீளமேடு காவல் நிலைய ஆய்வாளர் இதனை தட்டி கழிக்கும் விதமாக செயல்பட்டு வந்ததாகவும், தொடர்ந்து இது சம்பந்தமாக கோவை மாநகர் காவல் ஆணையாளர் உட்பட பல்வேறு துறை அதிகாரிகளுக்கும் டிஜிபி, முதல்வர் தனிப்பிரிவு, உள்துறை செயலாளர் என்று பலரிடம் மனு அளித்தும் தற்பொழுது வரை அமிர்தவள்ளி மீதும் அவர் கணவர் மீதும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்தார். மேலும் அமிர்தவள்ளி மீது 420, 406 ஆகிய பிரிவுகளின் கீழ் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட போதிலும் தற்பொழுது வரை துறை ரீதியான நடவடிக்கை இல்லை என்று தெரிவித்த அவர், உடனடியாக தனது பணத்தை மீட்டுத்தர வேண்டும் எனவும் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
சொன்னது வந்து எஸ்ஐயா இருக்கிறேன், சைபர் கிரைமில் எஸ்ஐயா இருக்கிறேன்னு சொல்லி தான் என்னை. ஆனால் எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து பார்த்திபண்ணா. நான் திருப்பூரில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். அதே கம்பெனியில் வந்து லெனின்கிறவர் கேண்டீன் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்திட்டு இருந்தாருங்க. அவங்க ஒய்ஃப் வந்து இங்கே வந்து ஃபஸ்ட்டு சரவணம்பட்டியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சைபர் கிரைமில் வந்து போலீஸ் கேண்டீன் வந்து ஆன்லைன் கான்ட்ராக்ட் எடுத்துருக்குறோம் நாங்கள். ஸோ எனக்கு வந்து அமௌண்ட்டு கொடுங்க, ஒரு மாதத்தில் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷூரிட்டியாக வந்து நாங்கள் வந்து ஒரு மாதத்தில் கன்ஃபார்மாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட வந்து அமௌண்ட் வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அமிர்தவல்லி அக்கௌண்ட்டுக்கும் லெனின் அக்கௌண்ட்டுக்கும் ரெண்டு பேர் அக்கௌண்ட்டுக்கும் வந்து சுமார் ஒரு 10,30,000 ரூபா கொடுத்துருந்தாங்க. அவங்க ஒரு 10 நாள்லேயே வந்து 1,30,000 ரூபா, 1,40,000 ரூபா எனக்கு திரும்ப கொடுத்துட்டாங்க. பேலன்ஸ் வந்து 8,90,000 ரூபா தர வேண்டியது இருந்தது. இதை வந்து நான் பல்வேறு அதாவது 2023 டிசம்பர் மாதத்துக்குள்ளே அமௌண்ட்டு தரேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து தர்றதுக்கு உண்டான எந்த இதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பூரில் கமிஷனரை பார்த்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவர் வந்து குற்றம் நடந்தது வந்து கோயம்புத்தூரில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லி நான் வந்து இது இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. கமிஷனர் ஐயாவும் டெபுட்டி கமிஷனர் ஐயாவும் பல்வேறு மனு கொடுத்து அவங்களும் வந்து அப்புறம் டிஜிபி சார் எல்லாத்துட்டையும் நான் மனு கொடுத்துருக்கேங்க. சிஎம் செல் ஆரம்பித்து ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி எல்லாத்துக்கும் 3 3 மனு கொடுத்துருக்குறேன். அதுபோக டிஜிபி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்குறேன்.
எல்லாத்துட்டையும் மனு கொடுத்து இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோவை கமிஷனர் ஐயா உத்தரவின் பேரில் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்ட உடனே அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு 10 நாள் தவணை வேணும், 15 நாள் தவணை வேணும்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 தவணையாக தரோன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் தீபாவளி கழிச்சு, அதாவது தீபாவளிக்கு முன்னாடி முதல் நாள் வந்து நான் வந்து பீளமேடு ஸ்டேஷனில் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. சரி அமௌண்ட் கொடுப்பாங்க, அதாவது ஒரு அமௌண்ட்டு பார்ட் அமௌண்ட் ஒரு அமௌண்ட்டும், அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து வந்து இது கந்தசாமி, பீளமேடு கந்தசாமி சார் தான் பேசி முடித்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து நான் டியூட்டியில் இருக்கிறேன், இப்போ பண்ண முடியாது, நீங்கள் தீபாவளி கழிச்சு வாங்க எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். தீபாவளி கழிச்சு எனக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. மறுபடியும் கமிஷனரியா வந்து பார்த்து இந்த மாதிரி சொன்ன நடந்தது, இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டிருங்க, இன்னும் நடவடிக்கை எடுக்கலைங்க, பணம் தரதா சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து பணம் கொடுக்குறாங்களான்னு பாருங்கள், அப்படி இல்லைன்னா வந்து இவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லி கமிஷனர் ஐயாவும் உத்தரவு விட்டாங்க. ஆனால் இந்த உத்தரவையும் மீறி பீளமேடு காவல் ஆய்வாளர் கந்தசாமி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணுக்கும் அவங்க வீட்டுக்காரையும் காப்பாற்றுறதுக்காக இது குற்றம் நடந்தது வந்து திருப்பூரில் தான், இந்த வந்து நாங்கள் வந்து திருப்பூருக்கு மாற்றுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இது எப்படி அது எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது மாதிரி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலிங்க. ஆனால் இது வந்து அவங்க ஒரு அமௌண்ட்டு கூட திருப்பூரில் வந்து வாங்கலை. ஆனால் திருப்பூரில் பேசுனது உண்மை, அவரும் அவங்க வீட்டுக்கார அம்மாவும் திருப்பூரில் வந்து பேசுனது உண்மை. ஆனால் பணம் வந்து ஒரு ரூபா அமௌண்ட்டு கூட அங்கே திருப்பூரில் வச்சு வாங்கலை. எல்லா அமௌண்ட்டும் வந்து இங்கே கோயம்புத்தூரில் தான் வாங்கினாங்க. லேடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பீளமேட்டில் வந்து டிராஃபிக் போலீஸாக இருக்கிறாங்க. இப்போ டிஜிபி ஆஃபீஸ் வந்து 14ஆம் தேதி 13ஆம் தேதி இந்த மாதிரி திருப்பூருக்கு மாற்றணும்னு சொன்னாங்க. 14ஆம் தேதி வந்து டிஜிபி ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். டெபுட்டி டிஜிபி தான் வந்து இதை விசாரித்தாங்க. விசாரிச்சுட்டு வந்து கண்டிப்பாக வந்து 2 நாளில் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு நாள் கழிச்சும் இவங்க வந்து அவங்க வந்து என் கண்ணு முன்னால் தான் அவங்க எழுதுகிறாங்க. டெபுட்டி டிஜிபி வந்து என் கண்ணு எஃப்ஐஆர் இருக்குங்க சார், எஃப்ஐஆர் போட்டிருக்கு. எஃப்ஐஆர் நம்பர் வந்து 612/2024 சார். பணம் கொடுத்துட்டா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கும் அப்படி இல்லை இல்லைங்க சார். அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா பணத்தை தராத பட்சத்தில் அவங்கள வந்து இன்ன வரையும் டியூட்டியில் தான் இருக்காங்க. துறை அவங்க மேலே வந்து 420 406 போட்டிருக்கு. ஸோ அவங்க மேலே வந்து எந்த நடவடிக்கையும் இது வரையும் எடுக்கலை. ஒரு சரி அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பயமும் இல்லை, எதுவும் பண்ண மாட்டாங்க. போலீஸ்காரங்கனால எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கங்கிறதுல அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நம்ம மேலே அவங்க மேலே துறை ரீதியாகவும் இது வரையும் நடவடிக்கை இல்லை. ஒரு 424 406 போட்டிருக்கிற ஒரு வழக்கில் இதுவரையும் அவங்கள ரிமாண்ட் பண்ணலை. அவங்க எப்படி எனக்கு வந்து பணம் தருவாங்க? எப்படி இது வந்து இப்போ இது வந்து திருப்பூருக்கு மாற்றி மறுபடியும் அங்கே முதல்ல இருந்து விசாரணை நடப்பாங்க. இந்த மாதிரி அதை வந்து இந்த வழக்கை நீர்த்து போக செய்யவும், இந்த வழக்கை வந்து இந்த வழக்கில் இருந்து அமிர்தவல்லியும் அவங்க வீட்டுக்காரர் லெனினை காப்பாற்றுறதுக்காகவும் காவல்துறை செயல்படுறதுன்னு நான் இது பண்ணுறேன்.